மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இதுக்கு முன்னாடி இருந்தாரு. இப்போ 4ல இருந்து 3க்கு ஷிஃப்ட் ஆகிட்டாரு. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு இருந்தாரு. இப்போ 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு ராகு வராரு. இதுல வந்து பிளஸ் மைனஸ் ரெண்டுமே கலந்து வருது. ராகு வர்றது ஒரு நல்ல இடம், கேது வர்றது கொஞ்சம் சரியில்லாத இடம். இதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ராகுவை பார்க்கலாம். ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு வராரு. இது வரைக்கும் 10ல இருந்த ராகு பகவான் குருவாக மாறி இருக்காரு. குருவினுடைய வீடு. அப்போ ராகுவும் கேதுவும் எந்த வீட்டுல இருக்காங்களோ அவங்களுடைய தன்மை கொண்டவங்களா மாறிடுவாங்க. அப்போ 10ல ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு சரியான வளர்ச்சி இருந்திருக்காரு. ஆனா 9ல இப்போ ராகு வர்றாரு. இந்த இடம் சனி பகவானுக்கு உண்டான வீடு. சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறவரு மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கும் 9ஆம் பாவத்துக்கும் உடையவர். 9ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு முதல் விஷயம் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இடத்துல குலதெய்வத்தின் அனுகிரகம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா யாரு என்ன செஞ்சாலுமே அவங்கள அசைக்கவே முடியாது, வெற்றி நிச்சயம். அவங்களுடைய எண்ணம் என்னவோ, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிப்பாரு. அவருடைய எண்ணம் அவங்களுக்கு ஈடேறும். ஒரு பெரிய நல்லது அவருக்கு நடக்கும். 9ஆம் இடத்துல ராகு பகவான் வருகின்ற காரணத்தால மிதுனராசி அன்பர்களின் எண்ணம் ஈடேறும். அதாவது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி முடிப்பீங்க. இவ்வளவு நாளா நீங்க நினைச்சதுக்கு வந்து ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு வீடு வாங்கணும், இல்ல சொந்த வீட்டுக்கு போகணும், ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் இருந்திருக்கலாம். ஆனா இது வரைக்கும் நடந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்காது. ஆனா இப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் நடக்கும். அதற்கான சூழ்நிலைய உங்களுக்கு ராகு உருவாக்குறாரு. பொதுவா ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நட்சத்திரத்தின் அனுகிரகத்தையும் தருவாரு. நட்சத்திராதிபதி அவர் முதல்ல போறது புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். குருவாக மாறி அவர் 9ல இருக்கிறதால, 10ல குருவா இருந்தது வேற, இப்போ 9ல குருவாக மாறி இருக்கிறதால அவர் வந்து உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்திற்கான ஒரு பலனையும் 10ஆம் இடத்திற்கான பலனையும் அவர் 9ஆம் இடத்துல இருந்து செய்ய போறாரு. அதாவது ஜீவனஸ்தானம் உங்களுக்கு வலிமையடையுது, கலஸ்தரஸ்தானமும் வலிமையடையும். சோ இதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னா மன விருப்பப்படி வாழ்க்கை. மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா ரொம்ப நாளா மனசு விரும்புறீங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைவரா நீங்க அவங்கள அடையணும்னு நீங்க வந்து விரும்புறீங்க. ஆனா அது கிடைக்கிற மாதிரி வந்து வந்து தட்டி போயிருக்கும். இல்ல ஏதோ ஒரு காரணத்தால உங்களுக்கு வாழ்க்கை துணைவர் சரியா அமையாத மாதிரியான சூழ்நிலை இருந்திருந்தா இப்போ ராகு மாறுகின்ற காரணத்தால 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் ஒரு சம்பந்தம் ஏற்படுறதால உங்களுக்கு ரொம்ப நாளா நீங்க காதல் செய்றீங்க அப்படின்னா அந்த காதல் மேரேஜ் ஆக சக்சஸ் ஆக உங்களுக்கு மாறப்போகுது.
இந்த காலத்துல கல்யாணம் பண்றது முக்கியம் இல்ல, கல்யாணம் பண்றவங்க சேர்ந்து நல்லபடியாக நிறைய நாள் சேர்ந்து வாழ்றதுதான் இந்த காலத்துல முக்கியமான விஷயம். இப்போ திருமணம் பண்றது மட்டும் இல்ல, சேர்ந்து நல்லபடியாக ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இதுல முக்கியமானது என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஒற்றுமையை உங்களுக்கு ராகு பகவான் வலிமையாக்கி தராரு. அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை கடந்து குருவினுடைய நட்சத்திரத்தை கடந்து அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே போறாரு. ராகு அவருடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போறாரு. ஒரு மன்னர் வந்து ஆட்சி பண்றாரு. ஆட்சி பண்ணும் பொழுது வேற்று நாட்டு எல்லையில போயிட்டு அவர் வந்து ஆட்சி பண்ண முடியாது. அவருடைய சொந்த நாட்டுல மட்டும்தான் அவரால் ஆட்சி பண்ண முடியும். அதே மாதிரி வெளியூருக்கு போயிட்டு வந்த ஒரு சொந்த மன்னர் அவருடைய சொந்த நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி சந்தோஷமா ஆட்சி பண்ணலான்னு போறாரோ, அதே மாதிரி ராகு தன்னுடைய சொந்த இடத்துக்கு வர்றதால சொந்தமாக ஆட்சி பலன் பெற போறாரு. அதனால என்ன அனுகிரகம், உங்களுக்கு என்ன நன்மைகள், இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மிதுனராசி அன்பர்களே, முதல் விஷயம் 9ஆம் இடம் வலிமையாகிறது. பூர்வீக சொத்துக்கள், அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு வரணும். இல்ல அங்காளி பங்காளி உங்களுடைய விஷயங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல், இல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு சொத்தை பிரிக்கிறதுல தகராறு, உங்களுக்கு கம்மியான சொத்து கொடுத்துட்டாங்க, இல்ல பிரயோஜனம் இல்லாத ஒரு கம்மியான சொத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இப்படி மனஸ்தாபங்கள்லாம் இருந்தா அதற்கான ஒரு போராட்டம் இல்ல ஒரு பேச்சுவார்த்தை அதை நீங்க முன்னெடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா நடக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நல்ல இடத்துல ராகு இருக்கிறதால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமையாகிறதால பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சீராக வந்து சேரும். ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் அவருடைய சொந்த நட்சத்திரத்தை கடந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கும் போறாரு. சோ இந்த இடத்துல செவ்வாயா மாறுறாரு. செவ்வாய் வந்து உங்களுக்கு செவ்வாயின் ஆதிக்கத்தை ஏற்படுத்துறாரு ராகு. செவ்வாய் உங்களுக்கு யாருன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடம் சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், கடனை தரக்கூடிய ஸ்தானம், இதுக்கெல்லாம் ருணஸ்தானம்னு பேரு. இந்த இடத்துக்கு உரியவர் செவ்வாய் பகவான். அதே மாதிரி 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு உரியவர் தான் செவ்வாய் பகவான். ஸோ இந்த இடம் 6ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் ராகு பகவான் உங்களுக்கு சிறப்பா ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இதனால உங்களுக்கு என்ன நன்மை மிதுனராசி அன்பர்களுக்குன்னா, கடன் சுமை உங்களுக்கு குறைய போகுது. ரொம்ப நாளா உங்களுக்கு கடன் இருக்கு, வீட்டு கடன் வாங்கிட்டேன், இல்ல திருமணத்துக்காக நான் கடன் வாங்கிட்டேன், இல்ல படிக்கிறதுக்காக கடன் வாங்கிட்டேன், விவசாய கடன் வாங்கிட்டேன், ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் கடன் வாங்கிட்டேன். ஆனா இப்போ அந்த கடனை இந்த காலகட்டத்துல அந்த அசலுக்கு மேல நான் வட்டியா வந்து கொடுத்துட்டு இருக்கேன், ஆனா வந்து என்னால அசலை கொடுக்க முடியல, இல்ல வட்டி போய்கிட்டே இருக்கு, அதுல இருந்து என்னால மீள முடியல அப்படின்னு நினைக்கிற ஆளா இருந்தாலும், இல்ல நான் கம்மியா தான் கடன் வாங்கியிருக்கேன், அதை எப்படி நான் முடிப்பேன் அப்படின்ற ஆளா இருந்தாலும் சரி, நீங்க யாரா இருந்தாலும் உங்களுடைய கடன் எப்படி இருந்தாலும் கடன் எல்லாமே காலியாக போகுது. கடன்ல இருந்து நீங்க நிவர்த்தி ஆக போறீங்க, கடனை அடைச்சு முடிப்பீங்க. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு எது வரைக்கும் இந்த காலகட்டத்துல இருப்பாரு அப்படின்னா நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2026 வரைக்கும் 9ல ராகு இருக்காரு. அதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கடனும் உங்களுக்கு நிவர்த்தி செஞ்சிருவாருங்க. அதனால ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு வராரு. 3ஆம் இடத்துல ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு இருக்கும், ஒரு சில எச்சரிக்கையும் உங்களுக்கு இருக்கும். முதல்ல எதுல கவனம்? முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றம் அப்படின்னாலே நம்ம மனசுல என்ன எண்ணம் வரும் அப்படின்னா, மாறுறது நல்லதுதான், இதை மாற்றுறதால ஒரு முன்னேற்றமா, இந்த மாற்றம் ஒரு ஏமாற்றம் ஆயிடுமா அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்விதான். மாற்றம் எல்லாரும் தான் விரும்புறாங்க. இந்த கேது 3ஆம் இடத்துல வரும் பொழுது முதல்ல அவர் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமா இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல இருக்காரு. சோ முதல் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடம். ஏன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்லவர். மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் நல்லவர். அந்த சூரிய பகவானின் சாரத்துல, சூரிய பகவானின் நட்சத்திரத்துல உங்களுக்கு அவருடைய ராசியில கேது பகவான் வராரு. அப்போ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்துடுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய சாரத்தை வாங்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சொந்த சாரமாக இருக்கக்கூடிய கேதுவின் சாரத்தையும் கேது பகவான் வாங்குறாரு. இந்த சமயம் உங்களுக்கு சுக்கிரன் வந்து சிறப்பா இருப்பாரு. சுக்கிர பகவான் 12க்குரியவர், 5ஆம் இடத்துக்குரியவர், 3ஆம் இடத்துல. சோ இதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைகளை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு 12க்குரியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு வாழ்க்கை துணைவரை கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கிடலாம். இல்ல குழந்தைங்க இல்ல வாழ்க்கை துணைவரை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால தொழில் விஷயமா வெளியூர் போறதா இருக்கலாம், இல்ல பணி நிமித்தமாக வெளிநாடு போறதா கூட இருக்கலாம். 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கின்ற காரணத்தால கருத்து வேறுபாடாக பிரிவதற்கு வாய்ப்பு ஒண்ணு இருக்கு. சோ நீங்க கவனமாக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட பேச்சுவார்த்தைகளோ பேசும்பொழுதோ சகஜமா பேசுங்க, சந்தோஷமா பேசுங்க. ஆனாலும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். தேவையற்ற வார்த்தைகளை விடாம இருக்கணும். அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பேசணுங்க. அவங்க 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதால அவங்கள நீங்க கேவலப்படுத்துவது போல நீங்க பேசிடவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் சரி, அவங்க இருக்கும் போதும் சரி, இல்லாத போதும் சரி, அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. பல விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவரை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க. அது போக சொந்த நட்சத்திரத்திலையும் அவர் இருக்காரு. ஸோ வாழ்க்கை துணைவருடன் பேச்சுவார்த்தையில கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 5ஆம் இடத்தையும் பாக்குறாரு. ஸோ இதுல 5ஆம் இடம் சிறப்பு என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லை, நான் டெஸ்ட் டியூப் பேபி கூட ட்ரை பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர தசை வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆயிடும், 40 வயசு கூட ஆயிடும். ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய சுக்கிர தசையில தான் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் சில பேருக்கு. ஆனா கேது 3ஆம் இடத்துல சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றதால உங்களுக்கு குழந்தை சீக்கிரமா பிறக்கிறதுக்கான வாய்ப்பை அவர் உருவாக்கிடுவாரு. அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்துல. இதுல முக்கியமா நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கேதுவா இருக்கட்டும் ராகுவா இருக்கட்டும் ரெண்டுமே பகை வீட்டுக்கு தான் வருது. சோ ராகுவும் கேதுவும், ராகு மேஷத்துல இருந்தா உங்களுக்கு துலாம்ல கேது இருந்தா இங்க பகை வீடு, இங்க நட்பு வீடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பகை வீடு நட்பு வீடுன்னு மாறி மாறி இருக்கும். இல்ல உச்சம் நீச்சம் அத மாதிரி மாறி இருக்கும். ஆனா இங்க ரெண்டுமே வந்து பகை வீடாதான் இருக்கு. அதனால ஒரு சில செயல்பாடுகள்ல நீங்க கவனமா தாங்க இருக்கணும். எது எது விஷயத்துல அப்படின்னா, உங்களுடைய மேலதிகாரிகளின் உறவு முறையில நீங்க கவனமா இருக்கணும். வாகனங்கள் ஓட்டும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும் மிதுனராசி அன்பர்கள். ஒரு நல்லது என்ன அப்படின்னா மாற்றம். அதனால வெளியூர் செல்வதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், தொழில ரொம்ப கடன் ஆகுது, தேவையற்ற விரயங்கள் இருக்கு, எப்போ நான் தொழிலை மாத்தலாம், இல்ல இந்த தொழில் செய்யும் பொழுது இன்னொரு தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாற்றத்தை உங்களுக்கு கேது பகவான் வழங்குறாருங்க. இத மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மிதுனராசி அன்பர்கள் வழிபாடு செய்யறது ஒரு சிறப்பு இருக்கு. நீங்க பெருமாளை வழிபாடு பண்றது சிறப்பு. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை, வாழ்க்கை துணைவருடன் ஏற்படக்கூடிய பிரச்சனைய உங்களுக்கு மகாவிஷ்ணு பெருமாள் தான் தீர்த்து வைப்பாரு. அப்போ பெருமாளுக்கு சிறப்பானது என்னன்னா புதன்கிழமை. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதியும் புத பகவான் தான். சோ புதன்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான விஷயங்கள், இப்போ துளசி இலை கூட நீங்க வாங்கிக்கலாம். ரொம்ப மலிவானதுதான் துளசி இலை. அந்த துளசி இலையினால பெருமாளுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க, இதுவே போதுமானதுங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு அமோக வெற்றிய பெருமாள் மகாவிஷ்ணு உங்களுக்கு வழங்குவாருங்க. ஒவ்வொரு வாரமும் தவறாம நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, துளசியினால அர்ச்சனை பண்ணுங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு அமோக வெற்றி கிடைக்கும், குடும்பத்திலையும் சுபிக்ஷம் கிடைக்கும். ராகுகேது பெயர்ச்சினால நல்லது நடக்குங்க. இப்போ இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மேலும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. முதலே சொன்ன மாதிரி நீங்க வழிபாடு பண்ணுங்க. முழு மனதோட உங்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது பெருமாள் ஆசி உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.